ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். புவி, புவி, எங்கடா போயிட்டே? கூப்பிட்டாள் புவியின் அம்மா அனிதா. மா, புவி அண்ணா ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் என்று சொன்னான்லம்மா, அதான் 7 மணிக்கே கிளம்பி போயிட்டான்மா. அம்மா வந்தா சொல்லிடு ரவி அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு தான்மா புவி அண்ணா போனான் என்றான் ரவி. ஆமால்ல, எனக்கு மறந்தே போச்சுப்பா ரவி. புவியும் நீயும் பூரி மசால் வேண்டும் என்று கேட்டீங்களப்பா, அதான் நான் கடைக்கு சென்று கோதுமை மாவு, உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கி வந்தேன் ரவி. ஆனால் பல்லாரி வெங்காயம் வாங்கலாம் என்றால் பணம் பத்தாம போயிடுச்சுப்பா. நான் பர்சில் பணம் வைக்கும்போது கை தவறி 100 ரூபாய் இதோ இங்கே கீழே விழுந்து கிடக்குப்பார் ரவி என்றாள் அம்மா அனிதா. ரவி மாற்றுத்திறனாளி. மறுபடி நான் இப்போ கடைக்கு போனால் வந்து சமைக்க லேட் ஆகிடும் ரவி. நீ மெதுவாக கடைக்கு போய் பல்லாரி வெங்காயம் 1 கிலோ வாங்கிட்டு வரியாப்பா ரவி? கேட்டாள் அனிதா. அப்பா அரவிந்தும் நைட் ஷிஃப்ட் வேலை முடிந்து 9:30 மணிக்கெல்லாம் வந்து விடுவார்ப்பா ரவி என்றாள் அனிதா. ஓகேம்மா, கொடுங்கம்மா என்று 100 ரூபாயும் பையும் வாங்கி கொண்டு மெதுவாக சக்கர நாற்காலியில் சென்றான் ரவி. பல்லாரி வெங்காயம் 1 கிலோ வாங்கினான் ரவி. 1 கிலோ 40 ரூபாய் என்றார் கடைக்காரர் கண்ணா. இந்தாங்கண்ணா என்று 100 ரூபாய் தந்தான் ரவி. அடுத்து பவி, அபி என்ற இரண்டு சிறுமிகள் வந்து மில்க் பிக்கிஸ், மேரி பிஸ்கட் எல்லாம் வாங்கினர். இருவரிடமும் பணம் பெற்றுக்கொண்டு கொடுத்தார் கடைக்காரர் கர்ணா. என்னப்பா தம்பி ரவி, இன்னும் நீ 100 ரூபாய் கொடுக்கவே இல்லையே, பணம் பல்லாரி வெங்காயத்துக்கு பணம் தரலையே என்று கேட்டார். என்னங்கண்ணே, இப்பத்தானே உங்களிடம் 100 ரூபாய் தந்தேன். அதற்குள் நீங்க அந்த ரெண்டு சிறுமிகளுக்கு பணம் வாங்கிட்டு பிஸ்கட் தந்தீங்க. இப்ப நான் நீங்க பணம் தரலைன்னு வேற சொல்றீங்களே அண்ணா கேட்டான் ரவி. ஆட என்னப்பா நீ காலையிலே வந்து என் வேலையை கெடுத்துட்டு இருக்கியே, போப்பா போய் பணம் வாங்கிட்டு வாப்பா, பல்லாரியை இப்படி கொடுத்துட்டு போ என்றார் கண்ணா. இப்போ இவரிடம் பேசி பயனில்லை என்று மெதுவாக சக்கர நாற்காலியில் வீட்டுக்கு வந்தான் ரவி. நடந்ததை சொன்னான் ரவி. ச்சே, இந்த கண்ணா கடைக்காரர் ஏன் இப்படி இருக்கான்னே தெரியலையே என்று புலம்பினாள் அனிதா. என்ன அனிதா, எதுக்கு இப்ப புலம்பிட்டு இருக்கே நீ? அடடே வாங்கண்ணா, வாங்க வாங்க என்று அழைத்தாள் அனிதா. அனிதாவின் அண்ணன் அருண்தான் வந்திருந்தார். இங்கே ஒரு வேலையா வந்தேன்மா அனிதா, அப்படியே உங்களை எல்லாம் பார்த்துவிட்டு போகலாம் என்றுதான் வந்தேன்மா என்றார் அருண். நடந்ததை சொன்னாள் அனிதா. மார்ச் 15 தான் உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். நுகர்வோர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் இதன் குறிக்கோள் என்றார் அருண். வா ரவி, நாம் போய் அந்த கடைக்கார கண்ணாவிடம் கேட்கலாம் என்று ரவியை சக்கர நாற்காலியில் அழைத்து கொண்டு சென்றார் அருண். என்ன சார், எதுக்கு இவனை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க கேட்டான் கடைக்காரர் கண்ணா. இங்கே பாருங்க தம்பி, எங்க ரவி எப்பவும் பொய் சொல்லவே மாட்டான். நீங்க 100 ரூபாய் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்றீங்களாமே கேட்டார் அருண். மறுபடியும் அந்த சிறுமிகள் பவி அவி இருவரும் வந்து Dairy Milk chocolate, 5 star chocolate வேண்டும் என்று நின்றார்கள். அருண் பேசுவதை கேட்டனர் அந்த சிறுமிகள் பவி அவி இருவரும். பவி அவி இருவரும், அங்கிள் அங்கிள், இந்த அண்ணா 100 ரூபாய் கடைக்கார கண்ணா அண்ணாவிடம் கொடுத்ததை நாங்கள் பார்த்தோமே என்றனர். ஓஹோ, அப்படியா விஷயம்?
இதோ நான் இப்பவே உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் செய்கிறேன். நீங்க கடை திறக்க முடியாமல் சீல் வைத்து விடுவார்கள் என்றார் அருண். சார் சார் சார், அப்படியெல்லாம் செய்யாதீங்க சார். ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அப்படி செய்துட்டேங்க சார். இந்தாங்க சார் உங்க 100 ரூபாய். எனக்கு பல்லாரி வெங்காயத்துக்கு காசே வேண்டாம் சார். சார் நான் பிள்ளைக்குட்டிக்காரன் sir, please sir, please sir என்றார் கடைக்காரர் கண்ணா. மார்ச் 15 உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். ரவி ஒரு மாற்றுத்திறனாளி. அந்த பையனை போய் நீ இப்படி ஏமாற்றுகிறாயே, என்ன மாதிரி ஆள் சார் நீங்க? சரி சரி, இதுதான் லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. பிடிங்க பல்லாரி வெங்காயத்துக்கு 40 ரூபாய். 1 கிலோ பல்லாரி தாங்க. இனி யாரிடமாவது இப்படி நீங்க செய்தீங்க அப்புறம் நடக்கிறதே வேற என்றார் அருண். இல்லை சார், இல்லை சார், இனி நான் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டேன் சார் என்றார் கடைக்காரர் கண்ணா. இந்தாம்மா அனிதா பல்லாரி வெங்காயம் என்றார் அருண். மார்ச் 15 உலக பேச்சு தினம். வாயுள்ள பிள்ளைதான் பிழைக்கும். செய்யும் தவறை தட்டி கேட்டால்தான் இவங்க எல்லாம் திருந்துவாங்க அனிதா. சரியான நேரத்தில் அந்த சிறுமிகள் அபி பவி இருவரும் வந்து உண்மையை சொன்னாங்கம்மா அனிதா என்றார் அருண். யார் உண்மை சொன்னாங்க அங்கிள் என்று வந்தான் புவி. வாங்க மாமா, வாங்க வாங்க, நலமா நீங்க கேட்டான் புவி. அடடே வாங்க மாப்பிள்ளை, சௌக்கியமா கேட்டார் அருண். சௌக்கியம்தாங்க என்றார் அரவிந்த். இது போல வாங்க வாங்க, சரி சரி எல்லாரும் வாங்க சாப்பிடலாம், பூரி மசால் ரெடியாகிவிட்டது என்றாள் அனிதா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.